SahibTalks ஊடகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய காணொலியில் உச்ச நீதிமன்றத்தில் நடந்தது என்ன? அதிமுக தரப்பிலிருந்து ஒரு வழக்கு பதியப்பட்டது. அண்ணன் சி வி சண்முகம் அவங்க தான் பதிவு பண்ணாங்க. எதற்கு எதிராக? தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு எதிராக, குறிப்பாக stalin, முதலமைச்சர் stalin அவர்களுக்கு எதிராக. உங்களோடு stalin, மக்களோடு stalin அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிரச்சாரத்தில் ஓடிபி கேட்குறாங்க, stalin உடைய படத்தை போடுறாங்க, அது எப்படி வந்து அது சாத்தியப்படும், அது தப்பு, அந்த திட்டம்லாம் இருக்கக்கூடாது, அது விளம்பரத்துக்காக பயன்படுத்துகிறாங்க என்று சொல்லி கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி என்ன பண்ணாங்க, ஜூலை மாதம் மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்தாங்க. யார்? சி வி சண்முகம் அண்ணன். அந்த வழக்கில் இடைக்கால தடை கூட கிடச்சிச்சு. அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு எடுத்து கொண்டு போனாங்க திமுக தரப்பு. கடுமையான வாத பிரதிவாதம். நேற்று சுப்ரீம் கோர்ட்டில் என்ன தீர்ப்பு வெளியாக இருக்குது? சம்பந்தப்பட்ட அந்த பெட்டிஷனை வந்து டிஸ்மிஸ் பண்ணி சி வி சண்முகம் அவங்களுக்கு வந்து பத்து லட்ச ரூபா ஃபைனை போட்டு, நீ பத்து லட்ச ரூபா ஃபைனை நீங்கள் கெட்டலைன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து என்ன செய்யும், கண்டெம்ட் ஆஃப் court டு பாயும் என்று சொல்லி எந்த அரசியல் கட்சி தலைவருடைய ப படத்தையும் வந்து போடலாம், பேரையும் வைத்துக் கொள்ளலாம், எந்த திட்டத்துக்கு மக்களுக்கு திட்டம் போய் செய்கிறது என்று அதோடு சொல்வது மட்டுமில்லாமல் சி வி சண்முகம் போன்றவர்களை மிகவும் கண்டித்திருக்கிறது. என்ன நடந்தது சுப்ரீம் கோர்ட்டில், அப்படி என்ன கண்டிச்சாங்க என்பதை பார்க்க தான் அந்த காணொலி. இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நேரடியாக தலைப்புக்கு செல்வோம். அரசு திட்டங்களை முதல்வர் பெயரை பயன்படுத்தக்கூடாது. முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் அவங்களை பொறுத்த சட்டத்துறை அமைச்சராக இருந்தாங்க. அதாவது ராஜ்யசபா எம்பியாக இருந்த ஒரு ஒரு அனுபவம் பெற்றவர். சி வி சண்முகம் அண்ணனுடைய தனிப்பட்ட பெட்டிஷன் இல்லை இது, இது அதிமுகவுடைய பெட்டிஷன் தான். அதிமுக கட்சியில் நல்ல தீர ஆலோசித்து தான் அந்த பெட்டிஷனை போட்டிருக்காங்க, அந்த வழக்கை தொடர்ந்துருக்காங்க. பில்லு போட்டார். எங்கே? பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன், பொதுநல வழக்கு தொடர்ந்தார். அந்த பொதுநல வழக்கில் மதராஸ் உயர்நீதிமன்றத்தில், சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வழங்கினாங்க. ஸ்டே, stalin உடைய உங்களோட stalin எப்படி போடலாம், stalin ற பேர் வருதுன்னு. அப்போ அதை எடுத்துக்கொண்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும்போது சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொன்னாங்கன்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் வந்த முப்பத்தி ஒன்று ஜூலை முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உள்ள அந்த அந்த பில்லு வந்து கேன்சலு, அது ஒன்று அந்த தீர்ப்பு செல்லாது சொல்லிவிட்டு the high court issued an interim order restraining the government from naming or using image of any living politician including C M Stalin his newly launched welfare scheme though allowing ongoing operation. Stalin படத்தையும் போடக்கூடாது, பேரையும் வைக்கக்கூடாது, இது வந்து அப்படிங்கிற ஒரு தடை வாங்கினாங்க. டிஎம்கே மூவ் சுப்ரீம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு மூவ் பண்ணாங்க. supreme court என்ன சொல்லிச்சு? சுப்ரீம் கோர்ட்டுடைய பெஞ்சில் சீஃப் ஜஸ்டிஸ் பிஆர் கவை அவர் ஸ்குவாஷ் பண்ணிட்டார். மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய ஆர்டர் டிஸ்மிஸ், சண் சண்முகத்துடைய பெட்டிஷன் வந்து டிஸ்மிஸே, ஸ்குவாஷ் ஆகிவிட்டது. அது மட்டும் இல்லைங்க, அந்த court impose a ten lakhs cost on Shanmugam stating the plea the petition was unwarranted and constituted an abuse of legal process.
சட்டத்துடைய முறைமைக்கு எதை வந்து என்ன செஞ்சீங்க, எதிராக நீங்கள் அந்த பெட்டிஷனை போட்டிருக்கிறீங்க. Essentially using courts for political point scoring instead of genuine legal grievance. B R Gavai சொல்கிறார், உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சொல்கிறாரு, நீங்கள் உண்மையிலேயே சட்ட அடிப்படையில் உங்களுக்கு ஒரு பரிகாரம் தேவைண்டா கோர்ட்டை நாடணுமே இல்லாமல் உங்களுக்கு பொலிட்டிக்கலுக்கு பாயிண்ட் எடுக்கிறதுக்கு, பொலிட்டிக்கல் அந்த வெளிச்சம் பெறுவதற்காக நீங்கள் கோர்ட்டை பயன்படுத்துறீங்களா, பத்து லட்சம் ஃபைனை கட்டு அப்படின்னு சொல்லி சி வி சண்முகத்துக்கு செவுட்டில் அடித்த மாதிரி பதில் சொல்லிட்டாங்க. உண்மையிலேயே ஒரு பெரிய கேவலங்க அது. இது சி வி சண்முகம் அதிமுகவுடைய அமைச்சர் இல்லை, தமிழ்நாட்டுக்கு கேவலங்க. இதில் இப்படியுமாக யாரும் பெட்டிஷன் போடுவாங்க? இந்தியா ஃபுல்லாக இருக்கிற திட்டங்களை பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்கிற மக்களுக்கும் போட்டிருக்காங்க, இறந்த ப வந்து தலைவருடைய பேர்லையும் வைத்திருக்காங்க. மக்களுக்கான திட்டம் தானேங்க. அதில் கூட சி வி சண்முகம் தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காரு, மக்களுடைய வரி பணத்தில் உள்ள இயங்கக்கூடிய அரசு எப்படி வந்து தன்னுடைய பேரில் வைக்கலாம், முதலமைச்சர் பேரில் எப்படி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எக்கச்சக்கமான பேரில் இருக்கிற நேமிங் ஸ்கீம் நேமிங் ஸ்கீமில் எல்லா எல்லா ஸ்டேட்லேயும். உதாரணமாக ஜெயலலிதா அம்மையா வந்து அம்மையார் முதலமைச்சராக இருக்கும்போது எவ்வளோ திட்டங்களை அவங்க பேரில் வச்சாங்க. அம்மா குடிநீர் திட்டம் வச்சாங்களா இல்லையா? அம்மா டூ வீலர் ஸ்கீமு, அம்மா பேபி கேர் கிட் ஸ்கீம், அம்மா கேண்டீன், இதெல்லாம் வந்து ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது அவர்கள் திறந்த திட்டம். அப்போ இதை வந்து திமுக தரப்பு சொல்கிறது, நீங்கள் தானங்க சேர்த்து நீங்கள் தான் சேர்த்து வச்சுருக்கீங்க. ஜெயலலிதா அம்மா திறந்துருக்காங்களா அம்மா திட்டம்னு, அதில் ஜெயலலிதா அம்மையாவுடைய ஃபோட்டோ தானங்க வச்சுருந்தீங்க வச்ச வச்சிங்க. அதே நீங்கள் பிரச்சாரத்துக்கே சொன்னீங்களே, சிட்டாய் பறக்கிறது, பத்தாம் கிளாஸ் ப பன்னிரெண்டாம் கிளாஸ் பிள்ளைகள் சைக்கிளில் சிட்டாக பறக்குது அம்மா சைக்கிளில் சொன்னீங்களா இல்லையா தேர்தல் பிரச்சாரங்களில்? அப்போ அது மட்டும் எப்படி கேட்கும்போது, அம்மா என்றால் அந்த அம்மா இல்லை, அம்மா என்றால் மதர், தாய் என்று அர்த்தம். ம் சி வி சண்முகத்துடைய அந்த வழக்கறிஞர் இப்படி சொல்கிறாருங்க, அம்மா என்றால் ஜெயலலிதா அம்மாவா தாய் என்று அர்த்தம் அப்படிங்கிறாங்க. அப்போ திருப்பி வந்து கேட்குறாங்க, பிரதான் மந்திரி ஜன் விகாஸ் கரிக்குலம் இருக்கிறது, பிரதான் மந்திரி யோஜனா, ஆவாஸ் யோஜனா, அப்போ இதெல்லாம் யாரை குறிக்கும்? இந்த கேள்வியை மடக்கும் போது பிரதமர் மோடி தானே குறிக்கும். அதனால் என்ன வந்துட்டுன்னு கேட்குறேன். எத்த எல்லா மாநிலத்திலையும் பல தலைவர்கள் பேரை வச்சுருக்கிறோம். பி வாஜ்பாயுடைய பிரதமராக இருக்கும்போது அடல் பிஹாரி வாஜ்பாய் தலைமை போட்ட சில திட்டங்களுக்கெல்லாம் வந்து அடல் பிஹாரி ரோடு, அட்டல் பிரிட்ஜு இப்படிலாம் போ திறந்து வச்சாரா இல்லையா அவர் உயிரோடு இருக்கும்போது? இன்றைக்கி காஷ்மீர் டு கன்னியாகுமரி ரோடை வந்து பல இடங்களில் பார்த்தீங்கன்னா அட்டல் ரோடு தான் சொல்லுவாங்க, பீகார் அடல் பிஹாரி வாஜ்பாய் ரோடுன்னு சொல்கிறாங்க, அவர் சைன் பண்ணாருன்னு சொல்லி. இப்போ அதெல்லாம் நல்ல திட்டம் இல்லையா? ஜே ஜே ஃப்ளைஓவர்னு வச்சுருக்காம அதெல்லாம் என்னது? கலைஞர் காப்பீடு திட்டம் யாருக்கு போய் சேருது? பேர் கலைஞர் காப்பீடு திட்டம், திமுக காரங்க மட்டும் தான் சேருதா? அப்போ இப்படிப்பட்ட ஒரு கேஸை அவர் ஃபைல் பண்ணியிருக்க கூடாது. அதில் பார்த்தீங்கன்னா பீகாரில் எடுத்துக்கிறேங்க, பீகாரில் இப்போ யார் வந்து முதலமைச்சர்? நிதிஷ்குமார். முதலமைச்சராக இப்போ இருக்கக்கூடிய நிலையில் அவர் வந்து ஒரு திட்டம் வச்சிருக்கிறார், நிதிஷ் பலிகா பிரஸ்ஷான் யோஜனா அப்படிங்கிற திட்டம். நிதிஷ்குமார் பேரில் தான் அது இருக்குது. அப்ஜெக்ஷன் பண்ணுவீங்களா? அப்போ சி வி சண்முகம் வந்து சட்டத்துறை அமைச்சராக இருந்தவர் வந்து இதை வந்து கவனத்தில் கொள்ள கொள்ளாமல் எப்படி இந்த பெட்டிஷனை போட்டார்? அதுபோல் பீகாரில் எதிர்க்கட்சி தலைவராக, அதாவது முன்னாள் முதலமைச்சர் இன்னுமே உயிரோடு தான் இருக்கார், லாலு பிரசாத் யாதவ், லல்லு ஆவாஸ் யோஜனா எதிர்க்கட்சி தலைவர் பேர்லேயும் இருக்குங்க. ஆக பார்த்தீங்கன்னா அங்கே அதிமுக திமுக திமுக அதிமுகவை விட பல வடநாட்டு மாநிலங்களில் வடநாடுகளில் காங்கிரஸுக்கு பாஜகவுக்கும் டக் ஆஃப் வார் இருக்குது. பிராந்திய கட்சிகளுக்கும் அந்த மாதிரியான காங்கிரஸுக்கும் பிராந்திய கட்சிகளுக்கும் பாஜகவுக்கும் ரைவல்ரி இருக்குது. இது போன்ற எதிர்புறமான கட்சிகளாக தான் அரசியலில் செயல்படுறாங்க. ஆனால் அவங்க யாருமே இப்படி என்ன செய்யலை, ஒரு பெட்டிஷனை போட்டு மக்கள் திட்டங்களை முடக்கும் முகமாக எப்படி என் பேரை உங்கள் பேரை வைக்கலான்னு யாரும் கேட்கல. இது சிறு பிள்ளைத்தனமாக இருக்குது. அதனால தான் மண்டையில் கொட்டுற மாதிரி கொட்டி என்ன செஞ்சிட்டாங்க, பண்ணிட்டாங்க. supreme court வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க, no clear blanket ban, but courts discourage naming scheme after living politician as it can be misused for misused for electoral gains. இதை வைத்து எலக்ட்ரல் கெயின் இருக்குது, இதை வைத்து ஒரு தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்கிறாங்கன்னா அந்த ஆதாரத்தை நீங்கள் கொண்டு வாங்க. மக்களுக்கு திட்டமாக கழுத திட்டம் இருக்கட்டும், மக்களுக்கு போய் திட்டம் சேரட்டுமேங்க அப்படின்னு தெளிவாக சொல்லிவிட்டார்கள். இது மிகப்பெரிய ஒரு நோஸ்கெட். இது அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. பாஜகவோட கூட்டணியில் இருக்காங்க. எத்தனையோ திட்டங்கள் பிஜேபி சர்வ திட்டம் எல்லாம் பிரதமர் மோடி தலைமையிலையும் வந்து அவங்களுடைய ஆர்எஸ்எஸ் உடைய தலைவர் பேர்லையும் நிறைய திட்டங்கள் இருக்கிறது. அது வைக்கத்தாங்க செய்வாங்க. ஜவஹர்லால் நேரு பேரில் திட்டங்கள் இல்லையா? Jawaharlal Nehru national urban renewal mission, எவ்வளோ லட்சக்கணக்கான கிராமங்கள் இதில் வந்து பா வந்து பயனடைஞ்சிருக்கிறது. இந்திரா ஆவாஸ் யோஜனா எத்தனை லட்சக்கணக்கான வீடுகளை கட்டி கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதெல்லாம் வைக்கக்கூடிய ராஜு ராகு ராஜீவ் காந்தி பஞ்சாயத்து அந்த அபிநயான்னு ஒரு திட்டம் வைக்கல, எத்தனை பஞ்சாயத்துல வந்து உருவாக்கியிருக்காங்க, புனரமைப்பு செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் ஒவ்வொரு பிரிவுலையும் அவங்க தலைவரை நோக்கி வைக்கிறது தான். இந்த திட்டம் யாரை போய் சேர்றது அதான் கேள்வி, அதான் கொஸ்டின் மார்க். அம்மா சைக்கிள்னு வைத்தோம், யார் சைக்கிள் ஓட்டினா? அதிமுக காரமான சைக்கிள் ஓட்டினா இல்லை, எல்லா மக்களுக்கும் போச்சு. அவ அதெல்லாம் சகித்து கொண்டார்கள் தானே. இதில் என்ன ஒரு காழ்ப்புணர்ச்சி, இது என்ன போறாமே என்று தெரியவில்லை. எனவே தான் அவங்க வந்து பெரிய லிஸ்ட் supreme court பிஆர் கவையை கேட்குறாரு, என்னங்க நாற்பத்தஞ்சு திட்டம் இருக்குது ஓடிட்டு இருக்கு, அதில் வந்து திமுகவுடைய எந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் ஏன் டச் பண்ணுறீங்க? stalin மட்டும் ஏன் நீங்கள் உங்களுக்கு ஏன் பொறாமல் வருது? உங்களுடைய பொலிட்டிக்கல் இதெல்லாம் நீங்கள் அங்கே வச்சுக்க, எலெக்ஷனில் வச்சுக்க, பத்து லட்ச ரூபா ஃபைனை கட்டு அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணி விட்டுருக்கிறார்கள். இது போன்ற ஒரு சிறுபிள்ளைத்தனமான வேலைகளை செய்யாமல் இருக்க நல்லது. ஏன்னா இதை கொண்டு நீங்கள் வச்சீங்கன்னா இதுக்கு எதிர் அரசியல் எப்படி வரும்? திட்டங்களே கேன்சல் பண்ணாங்கன்னு வரும். எலெக்ஷன் நெருங்குற நேரத்தில் அண்ணன் எடப்பாடியாருக்கு வந்து கூட்டம் பயங்கரமாக கூடிட்டு இருக்கு, அடுத்து நான் தான் முதலமைச்சர்னு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய எடப்பாடியாருக்கு காலை பிடிச்சிருக்கிற மாதிரி இந்த தீர்ப்பு.
இந்த தீர்ப்பு இப்படிப்பட்ட ஒரு கேஸ் போட்டுக்கலாமா? முதல்ல எந்த திட்டமாகவும் இருக்கட்டுமாங்க. சரி, இது எந்த திட்டத்தை போட்டாலும் இப்படி சொல்லலாம் இல்லையா? அப்போ எப்படி தான் திட்டம் போடணும்? பொதுவாக தான் போட வேண்டியிருக்கும். இப்போ வந்து காமராஜர் கர்ம வீரர் காமராஜர் சத்துணவு திட்டம்னு இருக்குது. எத்தனையோ பிரிட்ஜுகளை வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்காரு, எத்தனையோ நீர்நிலைகளை திறந்து வச்சிருக்காரு. அப்போ எல்லாத்தையும் அழிச்சிருமா? பேர் அழிப்போமா? அப்போ இதாக வந்து ஒரு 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 ஆதாரம், இதுவாக ஒரு வந்து வாதம். எனவே இது போன்ற விஷயங்களெல்லாம் தவிர்த்து கொள்வது நல்லது. அதுதான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். இது வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவு, இது சறுக்கல். இது வந்து மீண்டும் சொல்கிற ஷவுட்டில் அடித்த மாதிரி இன்றைக்கி உச்சநீதிமன்றம் அடித்து விட்டுருக்கிறது. தமிழ்நாட்டில் ஒரு மெச்சூரான பொலிட்டிஷியன்ஸ் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் பண்பட்ட மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் ஒரு நல்ல பண்பாடு உள்ளவர்கள் என்று நம்ம காட்டி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இது போன்ற வழக்கில் சுப்ரீம் கோர்ட்டில் போனால் ஒரு சிறுபிள்ளைத்தனமாக இருக்கும். சி வி சண்முகம் அண்ணா வந்து சுதாரிப்பாக நடந்துக்கிறீங்க, அதிமுக சுதாரிப்பாக இருங்க, இது போன்றுலாம் என்ன செய்யாங்க, அடி வாங்கிட்டு வராதிங்க என்பதை இந்த காணொலி வாயிலாக ஒரு உபதேசமாக சொல்லிக் கொள்கிறோம். இது போன்ற காணொலிகளை உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் SahibTalks ஊடகத்தை Subscribe பண்ணுங்கள். இணைந்திருப்போம். நன்றி.